இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இரண்டு வள்ளல்கள் பேர் கலந்து அந்நியார் வச்ச மாதிரி இங்க நானும் வைக்க ஆசைப்படுறேன். விஜய் ராமச்சந்திரன். செங்கலை தூக்கிட்டு சுத்துறதோட நான் பிஆர் படிச்சிருக்கேன், ஆர்கிடெக்சர் படிச்சிருக்கேன். நான் கூட அந்த பில்டிங்கை டிசைன் பண்ண தயாரா இருக்கேன். எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கலை தூக்கிட்டு சுத்துறதோட அரசுல உட்காந்து செங்கல் அடுக்கி பில்டிங் எப்படி கட்டணும்னு பார்த்துருக்கணும். அதை விட்டுட்டு ஒரே ஆள் செங்கலை தூக்கிட்டு சுத்திட்டு இருந்தா அது எங்க போய் முடியும்னு தெரியல. இது ஏதோ வேற ஏதோ வேட்பாளர் மாதிரி பேசிட்டு போவோன்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். செஞ்சிடலாமா? நமது சின்னம் கேட்கல, சத்தமா. ஆம்பளை பையன் பேர் வைக்கணும்னாங்க. இன்னைக்கு இந்த கூட்டணி இருக்கிறதுனால இரண்டு வள்ளல்கள் பேர் கலந்து அந்நியார் வச்ச மாதிரி இங்க நானும் வைக்க ஆசைப்படுறேன். விஜய் ராமச்சந்திரன். எனக்கு எந்த இதுவும் இல்லை. ஏன்னா 1000 மேடைகள் இருக்கு, 1000 வழிகள் இருக்கு. இருந்தாலும் இங்க வந்திருக்கேன்னா மீண்டும் சொல்றேன், கேப்டனோட கனவு நிச்சயம் நிறைவேற்றணும். அது நான் மட்டும் இங்க மைக்கு பிடிச்சி பேசினா பத்தாது. அதே சமயம் மக்களாக நீங்களும் இந்த நேரத்தில் உங்கள் அன்பும் ஆதரவும் முரசு முழுமையாக கொடுத்து பெருவாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்கணும் நான் இருகை கூப்பி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம தொகுதியில பாத்தீங்கன்னா பறக்கும் பிரிட்ஜ் அந்த அந்த திட்டத்தை முடக்கிட்டாங்க. நிச்சயம் நான் வந்தேன்னா அந்த அந்த திட்டத்தை திரும்பியும் ஓபன் பண்ணி உங்களுக்காக முதல் குரலாக அந்த குரலை எழுப்புவேன். அப்புறம் எய்ம்ஸ் மருத்துவமனை அதுவுமே இங்க முடக்கிட்டாங்க. செங்கலை தூக்கிட்டு சுத்துறதோட நான் பிஆர் படிச்சிருக்கேன், ஆர்கிடெக்சர் படிச்சிருக்கேன். நான் கூட அந்த பில்டிங்கை டிசைன் பண்ண தயாரா இருக்கேன். எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆள் இல்லைன்னு நான் ஃப்ரீயா சம்பளமே வாங்காம கூட உங்களுக்கு வேலை பார்க்க நான் தயாரா இருக்கேன். இந்த மக்களுக்கு நல்லது நடந்தா போதும். பிஆர் படிச்சிருக்கேன், நான் கூட அந்த பில்டிங் டிசைன் பண்றேன். எனக்கு நல்லா டிசைன் பண்ணுவேன். எப்படி வைக்கணும், எப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தணும்ன்ட்டு எங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதுக்கான உரிய கிரெடென்ஷியல்ஸ் எல்லாமே எடுத்துட்டு நான் பண்ண தயாரா இருக்கிறேன். அது கூட யார் அது உங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு நான் கேட்கிறேன். எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கலை தூக்கிட்டு சுத்துறதோட அரசுல உட்காந்து செங்கல் அடுக்கி பில்டிங் எப்படி கட்டணும்னு பார்த்துருக்கணும். அதை விட்டுட்டு ஒரே ஆள் செங்கலை தூக்கிட்டு சுத்திட்டு இருந்தா அது எங்க போய் முடியும்னு தெரியல.
மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். அரசியல் வந்து உங்களுக்கு டெய்லி பேசுறதுக்கு ஒரு டிராமா மாதிரி ஆயிடுச்சு. அரசியல் என்பது ஒரு சேவை. மக்கள் மண்ணில முன்னாடி வந்து நின்று உங்களுக்கு தேவையானதை நடத்தி கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த அரசியல் இருக்கு. விஜயகாந்த் மகனா இங்க ஒன்று நிக்கிறேன்னா, உங்க வீட்டு மகனா, உங்க வீட்டு பிள்ளையா உங்களுக்கு சேவை செஞ்சு உங்களுக்கு ஓடோடி வந்து உழைக்க தயாரா இருக்கிறேன். இது ஏதோ வேற ஏதோ வேட்பாளர் மாதிரி பேசிட்டு போவன் மட்டும் யாரும் நினைக்காதீங்க. துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான், மறந்துடாதீங்க. ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துல ஒரு குத்து. அடுத்த 5 வருஷம் உங்க எல்லார் வாழ்க்கையும் கெட்டாக நானும் எங்க அண்ணனும் பார்த்துக்க தயாரா இருக்கிறோம். செஞ்சிடலாமா? நமது சின்னம் கேட்கல, சத்தமா. எத்தனாவது நம்பர்? எத்தனாவது? சூப்பர். வரவேற்பு கொடுத்த அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணிக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.